எல்லோருக்கும் வணக்கம். டாக்டர் பூவேந்தன், சாந்த homeo மருத்துவமனை. இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு diabetic அல்சர். இந்தியாவில் இப்போ வரைக்கும் எழுபத்தி ஏழு மில்லியன் பீப்புளுக்கு diabetes. ரெண்டாயிரத்தி நாற்பத்தஞ்சுல இந்த கவுண்டு இன்னும் கூட நாற்பத்தஞ்சு மில்லியன் சேர்க்கப்படும்னு சொல்றாங்க. இதற்கு என்ன காரணம் அப்படின்னா, diabetes அந்த பிளட் சுகர் எட்டி பார்க்கும்போதே நம்ம ஒரு மாத்திரை ஒரு அலோபதி மருத்துவர் தரும்போதோ இல்லை homeo மருத்துவர் தரும்போதோ இல்லை உங்களுடைய ஃபேமிலி டாக்டர் தரும்போதோ வாழ்க்கை முறை மாற்றம் என்ன பண்ணணுன்றதை உங்க டாக்டர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். உணவு முறை மாற்றம் என்ன பண்ணணுன்றதை கேட்டு. ஆனா இப்ப இருக்கிற மைண்ட் செட் பொதுவா மக்களுக்கு எப்படி இருக்குன்னா, ரொம்ப ரேரா அந்த சுகரை கண்ட்ரோல் கொண்டு வந்துடணும், மெடிசன் எடுக்காம நம்ம ஸ்டாப் பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப ரேரா யோசிக்கிறாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா, யோகா பண்றாங்க, எக்ஸசைஸ் பண்றாங்க, ஜிம்முக்கு போறாங்க. அப்படி போய் அவங்க சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணிக்கணும், மாத்திரையிலிருந்து வெளியே வந்துடணும் அப்படின்னு. இது ஒன் பர்சன்ட் பாப்புலேஷன். மீதி நைன்டி நைன் பர்சன்ட் பாப்புலேஷன் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு மாத்திரையை போட்டுட்டு நம்ம சுகரை மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஆனா முடியுமானா முடியாது. அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் கழிச்சு ரெண்டு மாத்திரையாகும், மூணு வருஷம் கழிச்சு ரெண்டு மாத்திரை ரெண்டு வேலையாகும், அதுக்கப்புறம் நாலு வருஷம் கழிச்சு அந்த மாத்திரை அஞ்சு மாத்திரை ஆயிடும், அப்புறம் ஆறாம் ஆறாம் வருஷத்துல இருந்து பத்தாம் வருஷத்துக்குள்ள அது இன்சுலின் போய் நிற்கும். ஆனா இன்சுலின் போட்டாச்சு மக்கள் நம்ம திருந்துவாங்கன்னு பார்த்தா திருந்த மாட்டாங்க. ஒரு லட்டு சாப்பிட்டுட்டு யூனிட்ஸ் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம், ஸ்வீட் சாப்பிட்டுட்டு எக்ஸ்ட்ரா யூனிட் இன்சுலின் போட்டுக்கலாம்ன்ற நிலைமை தான் ஜாஸ்தி. ஸோ diabetes அப்படிங்கிறது வந்து ஒரு டிசார்டர். நம்ம வாழ்க்கை முறை மாற்றத்தால கண்டிப்பா கம்ப்ளீட்டா ரிவர்ஸ் பண்ண முடியும். ஃபேமிலி ஹிஸ்டரி இருந்தா மட்டும் மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த டயபெட்டிஸ்னால வரக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா diabetic diabetic food அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் நடக்குதுன்னா, நான் கண்கூடா பார்த்திருக்கேன், ஒருத்தர் கதவுல விரல் மாட்டிக்கிச்சு, கட்டாயி துண்டா விழுந்துருச்சு. ஆனா அவருக்கு தெரியவே இல்லை கட்டாயி விழுந்தது. நான் சொல்றது கால் விரல். என்ன காரணம் அப்படின்னா diabetic நியூரோபதி. நரம்பு சுத்தமாவே வேலை செய்யல. நரம்பு வந்து நரம்புடைய முக்கியமான வேலை பெயின் சென்சேஷன். அந்த பெயின் சென்சேஷன் சுத்தமா இருக்காது. அதாவது ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் சுகர் டெவலப் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்க சுத்தமாவே அந்த வலி அப்படிங்கிற உணர்வே சுத்தமாவே இருக்காது. இதனால என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, நீங்க ப்ராப்பரா ஃபுட் கேர் பண்ணல அப்படின்னா அல்சர்ஸ் டெவலப் ஆகும். நியூரோபதிக் அல்சர் ப்ராப்பரா நர்வ் சப்ளை இல்லைன்னா, ரெண்டாவது இஸ்கிமிக் அல்சர் ப்ராப்பரா பிளட் சப்ளை இல்லைன்னா, மூணாவது நியூரோ இஸ்கிமிக் அல்சர். இதுல முக்கியமான டயபெட்டிஸோட காம்ப்ளிகேஷன் பாத்தீங்கன்னா, ப்ராப்பர் ஃபுட் கேர் இல்லாம செருப்பு போடாம நடக்கிறது, வெயில்ல மொட்டை மாடிக்கு செருப்பு இல்லாம போறது, அப்படி பழக்கம் இருக்கிறவங்க என்ன ஆகுது அப்படின்னா diabetic footulcer அப்படின்னு டெவலப் ஆயிடும். இதுல என்ன ரொம்ப கொடுமையான விஷயம் அப்படின்னா, fifty to seventy percent wound diabetic foot வந்து அடிபடாமலே வருது, அதுவா வந்து வூண்டு டெவலப் ஆகுது அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இந்த வூண்டு வந்துடுச்சு, காலை பாதுகாக்கணும், பாதுகாக்க முடியாத கட்டத்துல ஆம்புடேஷன் பண்ணுவாங்க. பிலோனி ஆம்புடேஷன், அந்த புண்ணு ஆறாது, அப்புறம் முட்டிக்கு மேல ஆம்புடேஷன், அதுக்கு அதுக்கு பேர் எபோனி ஆம்புடேஷன். அப்படி பண்ணும்போது பாத்தீங்கன்னா இறப்பு விகிதம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. என்ன சொல்றாங்கன்னா five years mortality rate minor ஆம்புடேஷன்ல five years mortality rate five இயர்ஸ்க்குள்ள இறந்துடுறாங்க fifty four to seventy nine percent அப்படின்னு சொல்றாங்க. மேஜர் ஆம்புடேஷன், அதாவது பிலோ ஹிப், ஹிப்புக்கு கீழேயே மிடில் ஆஃப் the ஃபீமர்ல ஆம்புடேஷன் பண்ணிட்டாங்க ninety one point seven percentage மக்கள் இந்த ஃபைவ் இயர்ஸ்க்குள்ள இறந்துடுறாங்க அப்படின்னு கணிப்பு. ஸோ இந்த காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் வராம இருக்கணும் அப்படின்னா டே ஒன் உங்களுக்கு டாக்டர் சுகர் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா life style changes, healthy food habit, இது ரெண்டும் டெவலப் பண்ணிட்டீங்கன்னா இந்த அளவுக்கு போய் நிற்காது. இப்போ இந்த diabetic அல்சர் டெவலப் ஆனவங்களுக்கு இந்த புண்ணோட நின்றுமா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஆஸ்டியோமைலைட்டிஸ் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் டெவலப் ஆகும். அப்படின்னா போனோடைய அவுட்டர் பார்ட்ஸ், இன்னர் பார்ட்ஸ் எல்லாமே வந்து இன்ஃபிளமேஷன் வந்து போன் எரோஷன் நடக்குது. இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா lack of general awareness. Sugar வந்துருச்சு, எப்படி நம்ம உடம்ப பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியல. இந்த ஃபுட் கேருங்கிறது மஸ்ட். ஹார்டான ஷூஸ் போடக்கூடாது, சாஃப்டான ஷூஸ் போடணும். இந்த டோஸ் இந்த டோஸ் இருக்கு இல்லையா, நாலு அஞ்சு டோஸ் அஞ்சு டோஸும் எக்ஸ்போஸ் ஆகாத மாதிரி லோஃபர்ஸ் போட்டுக்கலாம், சாக்ஸ் போட்டுட்டு ஷூ போட்டுக்கலாம். இப்படியான ஃபுட் கேர் ப்ராப்பரா பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஃபுட் அல்சர் வர்றது வந்து பாதுகாப்பு. அது மட்டும் இல்ல, சுகர் யாருமே செக் பண்றது இல்ல ரெகுலரா. இந்த ஃபாஸ்டிங் பிபி சுகர் மட்டும் பத்தாது, த்ரீ மந்த்ஸ் ஆவரேஜ் சுகர் கரெக்டாக இந்த ஹெச்பிஏஒன்சின்னு சொல்லக்கூடிய சுகரை வந்து சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் ரெகுலரா செக் பண்ணி உங்களோட ஹெச்பிஏஒன்சியை அட்லீஸ்ட் எயிட்டுக்குள்ள வச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த diabetic அல்சர்லாம் வர்றது வந்து தப்பிக்கும். ஸோ வந்துடுச்சு, காலை தான் எடுக்க சொல்றாங்க, இதுக்கு என்ன சொல்யூஷன் பாத்தீங்கன்னா எங்க ஹாஸ்பிட்டலே வந்து நிறைய பேர் இந்த மாதிரி காலை தான் எடுக்கணும்னு சொன்ன நபர்கள் எல்லாருமே ஹாஸ்பிட்டல் நாங்க திறந்ததுக்கு அப்புறமா ஓ ஐபில ஏசெப்டிக் ப்ரிகாஷன், அதாவது செப்டிக் ஆகாத மாதிரி அவங்கள வந்து பேஷண்ட் கேர் பண்ணி ப்ராப்பரா ஃபுட்டு நாங்களே எங்க எந்த இதையும் கொடுக்கும்போது ஹோமியோ மெடிசன்ஸ் கொடுக்கும்போது காலையை காப்பாற்றிருக்கோம். அதுக்கான வீடியோ எவிடன்ஸ் நான் கீழே வீடியோல போடுறேன். ஸோ இது மாதிரி காலை தான் எடுக்கணும்னு சொல்றாங்க அப்படின்னா ஹோமியோபதி மூலியமா ஒரு அட்டம் பண்ணலாம் அந்த காலை காப்பாத்துறதுக்கு அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு காணொலி தான். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்காவது இந்த மாதிரி கால் எடுக்கணும், வேற வழியே இல்லை அப்படின்னு சொன்னவங்க ஹோமியோபதி மெடிசன் சாப்பிட்டு லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் பண்ணி அட்லீஸ்ட் அந்த காலை காப்பாற்ற முடியுமான்னு ஒரு அட்டம் பண்ணி பாருங்க.